Semmozhi Nambi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்முடைய செம்மொழி நம்பி டிவியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத இருந்தால் அன்பு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் அனுப்புகின்ற பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை லைக் செய்து ஃபார்வர்ட் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். அருமைக்குரிய நேயர்களே, இன்றைக்கு நடைபெறுகின்ற ஆங்காங்கே பேசப்படுகின்ற ஒரு பேசும் பொருளாக கவர்னர் அவருடைய நடவடிக்கைகள் இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய தமிழகத்துடைய ஆளுநராக இருக்கின்ற ஆர்.என். ரவி அவர்கள் மத்திய அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டவர். அவர் வாக்கு வங்கி வெற்றி பெற்று ஆளுநராக வரவில்லை. மத்திய அரசுடைய ஒரு கைப்பாவையாக, ஏஜென்ட்டாகத்தான் இன்றைக்கு தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். அவரை யார் தேர்ந்தெடுத்தார்கள்? மத்தியில் இருக்கின்ற உள்ளாட்சித்துறை, உள்ளாட்சித்துறை என்பது அமித்ஷா கையில் இருக்கிறது. அந்த உள்துறையின் சார்பிலே அவரை பரிந்துரைக்கப்பட்டு அவர் ஜனாதிபதியின் ஒப்புதல் பெற்று இங்கே ஒரு ஆளுநராக வந்திருக்கிறார். இவர் மட்டுமில்லை, இவர்களை போன்று இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை மாநிலத்திற்கும் ஆளுநர் இருக்கிறார்கள். ஆனால் ஆர்.என். ரவி அவர்கள் செய்கின்ற அடாவடி சாதாரண அடாவடி கிடையாது. ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி நடைபெறுகிறது. இந்த ஆட்சி நடைபெறுகின்ற கொண்டு இருக்கின்ற பொழுது ஒரு வருட ஆரம்பத்திலே சட்டமன்றம் நடக்கின்ற பொழுது முதல் முதலிலே கவர்னர் பேச வேண்டும் என்பது மரபு. அந்த மரபின் அடிப்படையிலே நம்முடைய கவர்னராக இருக்கின்ற ஆர்.என். ரவி அவர்களை நம்முடைய சட்டமன்றத்தின் சார்பிலே சபாநாயகர் அவர் அழைக்கிறார். அவர் வருகிறார். அவர் சட்டமன்றத்துக்கு வருகின்ற பொழுது அவரை நாட்டுப்பண் இசைத்து அவரை அன்போடு வரவேற்று நம்முடைய முதல்வர், சபாநாயகர் போன்றவர்களெல்லாம் வரவேற்று அவரை அமர வைக்கிறார்கள். அதற்கு முன்னாலே அவருக்கு சட்டமன்றத்தில் பேச வேண்டிய கொள்கை உரைகள், அதாவது யார் ஆளுங்கட்சியாக இருக்கிறார்களோ அவர்கள் செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் அவர் கொள்கை உரையாக வரும் ஆண்டு காலத்தில் என்னென்ன அரசாங்கம் சாதனைகள் செய்ய போகிறது, இதுவரை சாதனை என்ன, அரசாங்கத்துடைய குறிக்கோள் லட்சியம் என்ன என்பதை அவர்கள் வடித்தெடுத்து அதை கவர்னரிடம் கொடுத்து கவர்னர் அதை சட்டமன்றத்திலே அதை வாசிப்பார். இதுதான் மரபு நடைமுறையில் நடந்து கொண்டு வருவது. ஆனால் நம்முடைய கவர்னர் ஆர்.என். ரவி அவர்கள் ஒரு நாட்டிலே ஜனநாயக முறைப்படி ஒரு தமிழகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த ஆட்சிக்கு எந்த அளவுக்கு அவதூறுகளை ஏற்படுத்த முடியுமோ, கெட்ட பெயர்களை ஏற்படுத்த முடியுமோ, இதையெல்லாம் திட்டமிட்டு அவர் செய்து வருகிறார் என்று சொன்னால், அருமைக்குரிய வாசகர்களே, நேயர்களே, நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பிஜேபி எப்படி தகுடு தத்தம் தகுடு தத்தம் பண்ணுகிறார்கள், முட்டி போடுகிறார்கள், என்னென்னவோ செய்து பார்க்கிறார்கள். திமுகவுக்கு மக்கள் மத்தியிலே கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும், அவர்களை ஒழித்து விட வேண்டும், பிஜேபி தமிழகத்தில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஒரு நப்பாசையிலே அவர்கள் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த செயல்பாடுகள் எல்லாம் இந்திய துணைக்கண்டத்திலே தமிழ்நாட்டிலே மட்டும் பலிக்கவில்லை. அவர்கள் முயற்சி தோல்வி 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 மேல் தோல்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு என்ன வழி செய்வது என்று புரியாமல் ஜனநாயக முறைப்படி திமுகவை எதிர்த்து வெற்றி பெற முடியாது, மக்கள் மத்தியிலே திமுகவை நம்ம அசைத்து கூட பார்க்க முடியாது என்பதை டெல்லிக்காரன் மோடியில இருந்து அமித்ஷா வரை, நட்டாவிலிருந்து பெட்டா வரை அவர்கள் புரிந்து கொண்ட காரணத்தினால்தான் இன்றைக்கு நம்முடைய ஆளுநராக இருக்கிற மத்திய அரசின் கைப்பாவை, மத்திய அரசின் ஏஜென்ட்டாக இருக்கிற RN ரவியை தூண்டிவிட்டு இன்றைக்கு தேவையற்ற பிரச்சனைகளை சட்டமன்றத்திலே கிளப்பி செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் இன்றைக்கு குழப்பத்தை விளைவிப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் மக்கள் சரியாக இருக்கிறார்கள். தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவாக, முதல்வருக்கு ஆதரவாக மக்கள் அவர் பின்னால் அணிவகுத்து நிற்பது மட்டும் கிடையாது. சட்டமன்றம் இன்றைக்கு அவருடைய அன்பு அரவணைப்பிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. சட்டமன்றத்திலே உண்மை வென்று கொண்டிருக்கிறது. சட்டமன்ற உறுப்பினருடைய ஏகோபித்த ஆதரவுடன் அவர் மீது இருக்கிற நம்பிக்கையின் காரணமாக சட்டமன்றம் சிறப்பாக நடைபெற்று நாட்டு மக்களுக்கு வேண்டிய திட்டங்களை எல்லாம், சட்டங்களை எல்லாம் இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். இது பிடிக்காம வைத்தெரிச்சல்ல பிஜேபிக்காரன் நம்முடைய RN ரவியை தூண்டிவிட்டு இந்த ஆட்சிக்கு கெட்ட பெயர் எடுக்க வேண்டும் என்று சின்ன பிள்ளைத்தனமாக, சிறு பிள்ளைத்தனமாக என்னென்னவோ செய்து பார்க்கிறார்கள். அழுவலாட்டம் ஆடுகிறார்கள். எப்படியாவது அசிங்கப்படுத்த வேண்டும் என்று செய்கிறார்கள். கவர்னர்லாம் வந்து திமுகவுடைய ஆட்சியை அசிங்கப்படுத்த முடியாது அப்புன்னு நீங்கள் தான் அசிங்கப்பட்டு போவீங்க. சபாநாயகர் அருமையாக சுட்டி காட்டினார. சர்வர்கர் வழி வந்தவர்கள், கோட்ஸே வழி வந்தவர்கள், அவர்களையெல்லாம் நம்முடைய கவர்னருக்கு பிடிக்கும். அதே போல் இதை நினைத்து கொண்டிருக்கிறார். திராவிட இயக்கத்துடைய வரலாறே தனி, இது திராவிட வழி வந்த சட்டமன்றம் என்று அருமையாக சுட்டி காட்ட நான் கேட்கிறேன், கவர்னர் அவர்களே, இது தேவையா? கோட்ஸே என்பவன் யார்? மகாத்மா காந்தி தேசப்பிதா. அந்த தேசப்பிதாவே சுட்டுக் கொன்றவன் கோட்ஸே. அவன் ஒரு RSS ஆக இருக்கலாம். அவன் RSS ஆக இருந்தவன் மத ஒற்றுமையை கெடுக்க வேண்டும் என்ற காரணத்தினால் அன்றைக்கே RSS Godse மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்றவன், தேசப்பிதாவை சுட்டுக் கொன்றவனையே நீங்கள் ஆதரிக்கிறீர்கள் என்று சொன்னால், இதை விட வெட்கக்கேடு இந்த உலகத்திலே எந்த நாட்டிலும் நடைபெறாது. இப்படி நீங்கள் பேசுகிறீர்கள் என்று சொன்னால் சர்வர்கர் யார்? 6 முறை சுதந்திர போராட்டத்திலே மன்னிப்பு கடித அவரை கைது செய்த பிறகு மன்னிப்பு கடிதம் எழுதிவிட்டு வெளியே வந்தவர்தான் நம்முடைய சர்வார்கர். அவரை நீங்கள் அவருடைய வழி வந்தவர்கள், அவர்களை போற்றுகிறவர்கள் இப்படிதான் இருப்பீர்கள். ஜனநாயகம் என்றால் உங்களுக்கு பிடிக்காது, மக்கள் ஆதரவு என்றால் உங்களுக்கு பிடிக்காது, சர்வாதிகாரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். வரலாற்றுகளை நாம் உற்று பார்க்கின்ற பொழுது, அருமைக்குரிய நேயர்களே, நீங்கள் ஐரோப்பா வரலாறை பார்க்கின்ற பொழுது எப்படி ஹிட்லர், எப்படி முசோலினி, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முசோலினி ஜனநாயகத்தின் அடிப்படையில் தான் ஆட்சிக்கு வந்தார். ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஆட்சிக்கு வந்து ஆட்சியை பிடித்து கொண்ட பின்னால் சர்வாதிகாரியாக மாறி இந்த நாட்டிலே சர்வாதிகாரத்திற்கு குரல் கொடுத்தார், ஓங்கி ஒலித்தார். ஹிட்லரிடம் சேர்ந்து கொண்டு பாசிச படைகளை அமைத்து பல நாடுகளுக்கு தொல்லை கொடுத்து பல உயிரினங்களை அழிப்பதற்கு காரணமாக போனவர் தான் முசோலினி. ஜனநாயகத்தின் அடிப்படையில் வந்து சர்வாதிகாரியாக மாறியதைப் போல இன்றைக்கு சிலர் ஜனநாயகத்தின் அடிப்படையில் வந்துவிட்டு சர்வாதிகாரியாக மாறி ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கின்ற அரசுகளை வீழ்ச்சி அடைய வேண்டும், அதையெல்லாம் ஒழித்துவிட்டு தானே நேரடியாக ஆள வேண்டும், சர்வாதிகாரம் தழைக்க வேண்டும் என்று சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நம்முடைய RN ரவியை போன்ற கவர்னர்கள் இன்றைக்கு ஒத்துழைப்பாக இருக்கிறார்கள். பிஜேபி ஆட்சி அல்லாத மாநிலங்களிலே, எந்தெந்த மாநிலம் இந்தியாவிலே பிஜேபி ஆளவில்லையோ அந்த மாநிலத்திற்கெல்லாம் தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாநிலத்தே மத்திய அரசின் ஏஜென்சிகளான அமலாக்கத்துறை, அதே போல வருவாய்த்துறை, இப்படிப்பட்ட சிபிஐ போன்றவற்றை அனுப்பி அவர்களை எல்லாம் முடக்க வேண்டும் என்று பல பொய் விசாரணைகளை செய்து பொய் வழக்குகளை போட்டு அழிக்க பார்க்கிறார்கள். அதற்கெல்லாம் மக்கள் தலைவர்கள், மக்கள் சக்தியையே நம்பி இருப்பவர்கள் இந்த சர்வாதிகார சக்திக்கு பயப்படாமல் இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்திலே வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் சொன்னால் இந்த சர்வார்கார் கும்பலுக்கு பயப்படவா போகிறோம்? ஒன்றை மட்டும் நிச்சயமாக சொல்லுகிறேன், ஆளுநர் ரவி அவர்களே, தயவு செய்து ஜனநாயகத்தின் நெறிமுறைகளை மாற்றாதீர்கள். நீங்கள் உங்கள் விருப்பத்திற்கு அசிங்கப்பட்டு போவீர்கள். நீங்கள் இந்த சட்டமன்றத்தை கேவலப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக அரசினுடைய ஆளுநராக இருக்கின்ற நீங்கள் கேவலப்பட்டு போவீர்கள். அதே போல உங்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஒன்றிய அரசிலே இருக்கின்ற தலைவர்கள் கேவலப்பட்டு போவீர்கள். மக்கள் உங்களை தூக்கி எறிந்து விடுவார்கள். ஆகவே உங்களுடைய பணியை நேர்மையாக செய்திட வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திருந்துங்கள், திருந்துங்கள், திருந்துங்கள். திருந்தாவிட்டால் தமிழ்நாட்டை விட்டு ஓடிவிடுங்கள் என்று சொல்லி, அருமைக்குரிய வாசக நேயர்களே, என்றைக்கும் நீங்கள் செம்மொழி நம்பி டிவிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.